Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு பரபரப்பான செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பல நூற்றுக்கணக்கான படுகொலைகளின் சூத்திரதாரி பிள்ளையானின் சகா ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கிய அதிர்ச்சிகரமான வாக்குமூலங்கள் தொடர்பிலேயும், பிள்ளையானுக்காக போராடப்போவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பிலும் மற்றும் இந்த கொலை சம்பவங்கள் கடத்த பின்னணிகள் தொடர்பிலான விரிவான செய்திகளை நாங்கள் பார்ப்போம் வாங்க. அதுக்கிடையில் எங்களுடைய சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி வைங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதேபோல நீங்கள் தருகின்ற ஆதரவு எங்களுக்கு மேலும் இவ்வாறான காணொலிகளை செய்வதற்கு உந்து சக்தியாக அமையும் என்று கேட்டுக்கொண்டு வாங்கோ, முழுமையான காணொலிக்குள்ளே செல்வோம். தற்போது மிக பரவலாக பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் பிள்ளையானது கைது. இந்த பிள்ளையானது கைது தொடர்பாக, பிள்ளையானது வழக்கு விசாரணைகள் தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள் நாளுக்கு நாள் ஏன் மணத்தியாலத்திற்கு மணத்தியாலம் வெளியாகி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில தான் பிள்ளையானது சகா ஒருவர் தானாக முன்வந்து குற்ற புலனாய்வு திணைக்களத்திலும் சரணடைந்து பல திடுக்கிடும் வாக்குமூலங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பிள்ளையானது நெருங்கிய சகாவாக செயற்பட்டிருக்கக்கூடிய உசைன் என்று அழைக்கப்படும் குகன் தானாக முன்வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரணடைந்திருக்கிறார். பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பில் திடுக்கிடும் தகவல்களை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சாட்சி வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது மிக பாரிய அதிர்வலைகள் இலங்கையில் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பல்வேறு கொலை சம்பவங்கள், இனக்கலவரங்களை ஏற்படுத்துவதற்காக கூட பல கொலை சம்பவங்களின் அதன் சூத்திரதாரியாக பிள்ளையான் செயற்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த உசைன் என்பவர் காத்தாங்குடியைச் சேர்ந்த நபர். அவரது பெயர் குகன். இவர் கடந்த காலங்களில் பிள்ளையானோடு இணைந்து செயற்பட்டு அதன் பின்னர் இராணுவ புலனாய்வு பிரிவினர் உறுப்பினராக செயற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. புலனாய்வு பிரிவில் இயங்கிய காலப்பகுதியில் பலராலும் அறியப்பட்ட ஒரு நபராக இருந்தவர். அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்களது காலப்பகுதியில் குறித்த நபர் வந்து மீளவும் பிள்ளையான் அணியோடு, அதாவது இந்த ஒட்டுக்குழுவாக செயற்பட்ட இந்த பிள்ளையான் அணியோடு இணைந்து மிக கொடூரமான கொலைகளை செய்து வந்த ஒரு நபர் தான் இந்த உசைன். இந்த உசைன் வந்து தானாக முன் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரணடைந்து வாக்குமூலம் வழங்கி இருக்கிறார். பிள்ளையானும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். அதேவேளை அவரது வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் மிக நெருங்கிய சகாவாக பல கொலைகளோடு தொடர்புடைய இந்த உசைன் தானாகவே முன்வந்து இனி எதிர்வரும் நாட்களில் தான் கைது செய்யப்படலாம் என்கின்ற நோக்கமோ என்னவோ அதை தானாகவே முன்வந்து அங்கு சரணடைந்திருக்கிறார். சரணடைந்து பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். உண்மையில் அந்த அவர் வழங்கிய வாக்குமூலங்கள் வாசிக்கின்ற போதே, அதை கேட்கின்ற போதே அனைவரது நாடி நரம்புகளிலும் அச்சம் பரவக்கூடிய அளவுக்கு இந்த படுகொலைகள் இடம்பெற்றிருக்கிறது. கடத்தி படுகொலை செய்து கடலில் தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அதேவேளை அவர்களை கடத்தி சென்று படுகொலை செய்து அந்த உடல்களை அழித்திருக்கிறார்கள். அதேவேளை கடத்தப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு முதலைகளுக்கு உணவாக்கப்பட்டிருக்கிறார்கள். கப்பங்கட்டு, அதிகளவு பணம் கப்பங்கட்டு சிறுவர்கள் கூட கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இளம் பெண்கள் கடத்தப்பட்டு இந்த பிள்ளையான் அணிக்கு பொறுப்பாக செயற்படுகின்ற அல்லது அவர்களோடு நெருங்கி செயற்படுகின்ற அதிகாரிகளுக்கு பாலியல் தேவைகளுக்காக இளம் பெண்கள் கடத்தப்பட்டு அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அந்த பெண்களை பாலியல் ரீதியாக கொடுமைகள் செய்த பின்னர் அவர்களை தனியாக வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு விதமான தகவல்கள் இந்த உசைன் என்பவரால் வெளியாகி இருக்கிறது. இந்த உசைன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நபர் பிள்ளையானது கட்டளையின் கீழ் அதிகளவான கொலைகளை செய்த ஒரு நபராக காணப்படுகின்றார். மட்டக்களப்பு மட்டுமல்ல, அம்பாறையில் கூட இவரது பெயரை சொல்கின்ற போது மக்கள் அஞ்சி நடுங்கும் அளவுக்கு இவரது படுகொலைகள் இடம்பெற்றிருக்கிறது. பட்ட பகலில் வர்த்தக நிலையங்களில் வைத்து கூட பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சிறுமிகள் கப்பம் வேண்டுவதற்காக கடத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு பல தகவல்களை இந்த உசைன் என்பவர் தானாக முன்வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில தான் இந்த வழக்குகள் அனைத்துமே தனக்கு எதிராக வருகின்ற பட்சத்தில் இந்த ஆயுட்காலம் முழுவதற்குமே வெளியில் வர முடியாது என்பதை அறிந்து கொண்ட பிள்ளையான் இப்போது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் அரச சாட்சியாக மாறுவதற்குரிய முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. உண்மையில் பிள்ளையான் மேற்கொண்ட படுகொலைகள் சம்பவம் தொடர்பாகவும் அதேவேளை தற்போது பிள்ளையானது சொத்து மதிப்புகள் தொடர்பாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பல கோடி ரூபாய்கள் சொத்து பிள்ளையானது பெயரில் வாங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை இந்த பிள்ளையான் கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். பிள்ளையான் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார், அவருக்கு நீதி கிடைப்பதற்காக போராடுவதற்கும் தயங்க மாட்டோம் என்கின்ற ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். அது தொடர்பில் மேலதிகமாக விரிவாக பார்ப்போம். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் தான் நாமல் ராஜபக்ச இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அதாவது பிள்ளையானது கைது யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படுவதாக ஒரு தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி ஜனநாயக வழிக்கு வந்து அந்த அமைப்பை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான் வேண்டுமென்றே கைது செய்யப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாலேயே புலம்பெயர்ந்த தமிழரின் தேவைக்காக கருணா அம்மானுக்கு எதிராக பிரிட்டனில் தடை விதிக்கப்பட்டது. அதே போன்று வேறு நபர்களின் தேவைக்காகவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். மேலும் பிள்ளையான் தவறிழைத்திருந்தால் தண்டனை வழங்கலாம், ஆனால் புலம்பெயர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாத தவறுக்காக அவரை தண்டிக்க முற்பட்டால் அதற்கு எதிராக நாம் போராடுவோம் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச அனுராதபுரத்தில் வச்சு தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதேவேளை உதயன் கம்மன்பில வந்து பிள்ளையானுக்காக வாதாட சென்றிருப்பது வரவேற்கத்தக்க விஷயம் என்று சொல்லியும், ஏனென்று சொன்னால் உதய கம்மன்பிலவுக்கு பிள்ளையான் இந்த யுத்தத்தை முடிவு கொண்டு வருவதற்கு எவ்வளவு தூரம் பாடுபட்டார் என்பது தொடர்பில் அவருக்கு தெரியும் என்றும், ஏனென்று சொன்னால் உதய கம்மன்பில தங்களது பழைய கூட்டாளியாக இருந்தவர் என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ச இந்த தகவலை தெரிவிச்சிருக்கிறார். ஒட்டுக்குழுக்களை கையாள்வதற்கென இராணுவ புலனாய்வு பிரிவில் ஒரு பகுதி ஒன்றை உருவாக்கி அந்த பிரிவை வந்து இந்த ஒட்டுக்குழுக்களை கையாண்டு கொண்டிருந்தது. கிழக்கு பகுதியிலும் சரி வடக்கிலும் சரி இயங்கிய இந்த ஒட்டுக்குழுக்களை கையாளுவது இராணுவ புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த ஒட்டுக்குழுக்களை கையாண்டு கொண்டிருந்தது. அந்த வகையில இந்த இராணுவத்தினரால் நேரடியாக செய்ய முடியாத சில விடயங்களை நேரடியாக இராணுவத்தினர் செய்கின்ற போது அவர் அரசுக்கு எதிராக அந்த விடயங்கள் மாறும் என்று எதிர்பார்க்கின்ற விடயங்களை இந்த ஒட்டுக்குழுக்களை வைத்து அந்த காரியங்களை செய்து முடித்திருக்கிறார்கள். பல படுகொலைகளை அவ்வாறே செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இந்த கூலிக்காக இந்த கொலைகளை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில தான் பிள்ளையானது நெருங்கிய சகாவாக செயற்பட்ட இந்த உசைன் என்று அழைக்கப்படுகின்ற நபரும் பிள்ளையானுக்காக பிள்ளையானின் கட்டளையின் கீழ் பலரை படுகொலை செய்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதேவேளை அவர் வழங்கிய வாக்குமூலத்தில் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் கிழக்கு மாகாண அலுவலர்களாக கடமையாற்றியவர்கள் அங்கு ஏற்பட்ட குழப்ப நிலைகளை அடுத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது வெலிக்கந்த பகுதியில் வைத்து கருணா குழு என்று அழைக்கப்பட்ட இந்த குழுவினரால் கடத்தப்பட்டிருந்தார்கள். இந்த கடத்தப்பட்ட இந்த டிஆர்ஓ பணியாளர்கள் வெலிக்கந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேனபுரம் என்ற பகுதியில் கொண்டு சென்று அடைத்து வைத்திருந்தார்கள். இந்த விடயம் தொடர்பில் வந்து பல்வேறு விசாரணைகள் இடம்பெற்ற போதும் யார் கடத்தினார்கள், யாரை கடத்தினார்கள், அவர்கள் எங்கே வைத்திருக்கின்றார்கள் என்ற எந்த தகவலும் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் இவர்கள் இந்த இடத்தில் கடத்தி இந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலை புகைப்பட ஆதாரங்களோடு, அந்த கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனம் தற்போது நிற்கின்ற இடத்தின் புகைப்பட ஆதாரங்களோடு தமிழீழ விடுதலை புலிகள் பொருத்த கண்காணிப்பு குழு ஊடாகவும் தங்களுடைய ஊடகங்கள் வாயிலாகவும் இந்த தகவலை அம்பலப்படுத்தியிருந்தார்கள். இந்த பின்னணியில் தான் அவர்கள் எங்கே என்று ஆராய்கின்ற போது அவர் கடத்தப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பில் மேலதிகமாக விசாரணைகள் எதுவும் இடம்பெற்றதா இல்லையா என்பது கூட தெரியாத அளவில் அந்த வழக்கு விசாரணை கைவிடப்பட்டிருந்தன. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலும் அப்போது இருந்த அச்ச நிலை காரணமாக யாருமே வழக்கு தொடரவோ மேலதிக நீதிமன்ற நடவடிக்கைகளை ஈடுபடவோ யாரும் தயாராக இல்லாத நிலையில் அந்த வழக்கு விசாரணைகள் அவ்வாறு இருந்தது. அங்கு கடத்தி செல்லப்பட்டவர்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார்கள். பல ஆண்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு முதலைகளுக்கு உணவாக்கப்பட்டார்கள். அதே போல்தான் கடத்தப்பட்டவர்களில் மிக முக்கியமான ஒருவராக கருதப்படுகின்ற பெண்ணான பிரேமினி என்பவர், கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சியை பகுதியைச் சேர்ந்த பிரேமினி என்பவர் இந்த கருணா கும்பலின் முக்கியஸ்தர்களாக, அன்றைய கருணா கும்பலாகவும் இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகளாக, அதாவது பிள்ளையானது கட்சியில் இருக்கக்கூடிய இந்த கும்பல்கள் பல பேரால், குறிப்பாக 19 பேர் என்று சொல்லப்படுகின்ற அன்றைய தினம் வெளியாகிய தகவல்களின் அடிப்படையில் 19 பேரால் கூட்டு பாலியல் பலாத்காரத்தின் பின்னர் மிக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு முதலைகளுக்கு உணவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டு பல செய்திகள் அந்த நேரம் வெளிவந்திருந்தன. இந்த இவ்வாறான பல சம்பவங்கள் தொடர்பிலேயும் இந்த உசைன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சாட்சியம் வழங்கியிருக்கிறார். அது தொடர்பில் மேலதிகமான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உசைன் என்பவரால் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களது கடத்தல் தொடர்பிலும், அவர் படுகொலை செய்யப்பட்ட இடம் தொடர்பிலும், அவரது உடலை தடயங்களை அழித்த இடங்கள் தொடர்பிலேயும் பல தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் அவர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அந்த படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியில் பிள்ளையான் தனியான குழுவாக இயங்கவில்லை. அவரது தலைவராக கருணா என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் தான் அவரது தலைவராக செயற்பட்டிருக்கிறார். இதுவரை கருணா என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனிடம் வாக்குமூலம் எதுவும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றொரு செய்தி தொகுப்பின் வாயிலாக சந்திக்கும் வரை வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.